Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது வர்மக்கலையில் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வர்ம புள்ளியை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்ன வர்ம புள்ளினா, தும்மி வர்மம் அப்படின்ற ஒரு அற்புதமான வர்ம புள்ளியை பார்க்க போறோம். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்னீசிங் வர்மா பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னா, இந்த வர்மம் முன் நாக்கு தள்ளி வர்மத்திலிருந்து ஒரு ரெண்டரை விரல் அளவுக்கு கீழே இருக்கு. சிம்பிள், நீங்க வீடியோல பார்க்கலாம் எந்த பகுதியும். குறிப்பா கரெக்டாக சொல்லணும் தொண்டைக்குழி. இது எப்படி நாம வந்து ஆக்டிவேட் பண்றது, ஸ்டிமுலி தூண்டுறது முறை எப்படி அப்படின்னா, நம்முடைய சுண் நம்முடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி அல்லது நடு விரலை பயன்படுத்தி இல்லை மோதிர விரலை பயன்படுத்தி ஒன்றுலேருந்து மூணு நிமிஷம் விட்டு விட்டு அந்த அதிர்வை அதிர்வை கொடுக்கணும், போதும். அப்புறம் நடுவிரலை பயன்படுத்தி ஒரு மூணு நிமிஷம் அதே மாதிரி மெதம் அந்த பொறுமையாக விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கணும். அப்புறம் அதே நடுவிரலில் இடது பக்கமாகவும் வலது பக்கமாகவும் அப்படியே கொடுத்து அசை அசைச்சி அசைச்சி நம்ம கிளாக் ஆன்டி கிளாக் வைஸில் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு வர்மத்தை முடித்த உடனே தடவி அந்த தடவல் முறையில் அந்த புள்ளியை தூண்டணும். அவ்வளோ தடவி தூண்டணும், அவ்வளோதான். இவ்வளோதான் இந்த வர்மத்தை தூண்டக்கூடிய ஒரு முறை. அடுத்தது இதை இதை நம்ம செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். உங்களோட நுரையீரல் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். சுவாச மண்டலம் சம்பந்தப்பட்ட நோய்களை கட்டுப்படுத்தும். கண் மற்றும் கல்லீரல் தொடர்பா தொடர்பான நோய்களை கண்டிக்கும் அப்படின்னு சொல்றாங்க சித்தர்கள். இந்த வர்ம புள்ளியை சரிப்படுத்தும். சரி, இதை கால் மாத்திரை அளவு கொடுத்தோம் அப்படின்னா என்ன நடக்கும்னா, அடிக்கடி தும்மல் வந்துகிட்டே இருக்கு, தும்மிக்கிட்டே இருக்க நான் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க, கஷ்டப்படுவீங்க சில நேரம். அப்போ இந்த வர்மத்தை பொறுமையாக அழுத்துங்க, நான் சொன்ன முறையில் அழுத்துங்க, போதும், தும்மல் சரியாயிடும். அப்புறம் இருமல் சரியாகும். அப்புறம் ரொம்ப இரும்பி ரொம்ப அடி வயிற்றுலேருந்து இரும்புவாங்க, அதுக்கு பேர் செருக்கிருமல்னுவாங்க, அது சரியாகும். அப்புறம் இரைப்பு, மூச்சு இழுத்து விட்டு இரைப்பு, அது சரியாகும். அடுத்தது தொண்டை கட்டு, தொண்டையில் ஏற்படக்கூடிய கட்டு சரியாகும். அப்புறம் முக்கியமாக நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது விக்கல் வந்து இன்னொருத்தவங்களுக்கு அப்படியே தொடரும். சம்டைம் எனக்கு எனக்கு அப்படி தான். ஒருத்த எனக்கு வந்து என்னென்னா, யாரோ ஒருத்தவங்க விற்கனாங்கன்னா எனக்கும் விக்கல் வரும். விக்கல் வந்து ஒருத்தர் சொன்னார், அது வந்து மற்றவங்களுக்கு வருதுன்னா உனக்கும் வருதுப்பா அப்படின்னுவார். நான் சொல்லுவேன், யோ போயா என்ன விக் இது கூடமா கொட்டாய் தான் விற்க வந்து பரவும் கேள்விப்பட்டேன், விக்கல் கூடமா பரவும் அப்படின்னு. விக்கல் கூட சம்டைம் பரவுமா ஒரு சிலர் சொல்லுவாங்க. எனக்கு அதை மாதிரி. அதனால் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். விக்கல் வருது அப்படின்னா, விக்கல் வந்துச்சுன்னா தண்ணி குடித்தா சரியாயிடும். தொடர்ந்து சில பேர் விக்கல் வந்துகிட்டே இருக்கும், என்ன பண்ணுறது? இந்த வர்மத்தை தூண்டுங்க, சரியாயிடும். எத்தனை நாள்? ஒரு ஒரு வாரத்திலே நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி, அடுத்தது அரை மாத்திரை அளவு நீங்கள் தூண்டுனீங்க அப்படின்னா நம்ம உடம்புல காந்தாரி அப்படின்ற ஒரு நாடி இருக்கு. அதாவது நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய நாடிகள், அந்த நாடியை தூண்ட ஆரம்பிக்கும். அடுத்தது விசுத்தி ஆதார தூண்டல், விசுத்தி சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுமா இந்த தும்மி வர்மம். அதுக்கு பிறகு நம்ம உடம்புல இந்த வாயு கோளாறு, வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். அதனால நம்ம உடம்புல இருக்க நேச்சுரலாக இருக்கக்கூடிய வாயு பூதம் சொல்லுவோம். பஞ்சபூதங்கள்ல ஒன்று வாயு. அந்த வாயு வந்து சீராகிறதுக்கான ஒரு அற்புதமான வர்ம புள்ளி அரை மாத்திரை. இந்த அரை மாத்திரைலாம் ஒரு மருத்துவர் அழுத்தும் போது நல்லது. கால் மாத்திரை நம்மளே பண்ணிக்கலாம், ஆனால் அரை மாத்திரைலாம் ஒரு மருத்துவர் செய்கிறது நல்லது. ஏன்னா அவருக்கு தான் அதை சரியாக பயன்படுத்தி அதை சரி, அந்த பஞ்சபூதங்களை சரியாக அதை வந்து சரி செய்யறதுக்கான வேலையில் அவர் செய்வார். அதனால் நாம் அதை இப்போ இந்த வீடியோலாம் பார்த்து அதெல்லாம் கற்றுக்க முடியாது. ஸோ இது என்னுடைய ஒரு அனுபவம். நேரில் போய் ஒரு குரு கிட்ட இருந்து அதெல்லாம் கற்றுக்கினது ஒரு ஒரு அப்போ தான் அது வரும். இது என்னுடைய ஒரு அனுபவம். அடுத்தது முக்கால் மாத்திரை அழுத்துனீங்கன்னா, கால் மாத்திரை அழுத்தினா தும்மல் சரியாகும். ஆனால் முக்கால் மாத்திரை அழுத்திட்டீங்கன்னா தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் உடலே நடுங்க ஆரம்பிக்கும், துடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் முக்கால் மாத்திரை அழுத்திட்டிங்கன்னா மூக்கு மூக்குலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அதிகமாக வியர்வை உடம்புல உண்டாக ஆரம்பிச்சிடும். அப்படியே முகம் வந்து கருப்பாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் முழு மாத்திரை நம்ம வச்சோம் அப்படின்னா, போட்டோம் அப்படின்னா ஒரு பாதிப்பு, அதிகமான பாதிப்பு. கண்ணு அப்படியே செவந்துருமா, செவந்து கண்ணை திறந்து திறந்து மூடிக்கிட்டே இருப்பாங்க. நாக்கு வந்து அப்படியே விரைச்சுக்கும். தும்மல் நான் ஸ்டாப், முக்கால் மாத்திரையோட அதிகம். வாயில நுரத்தள்ள ஆரம்பிச்சிடும். மூச்சில் அடுத்தது மூச்சு திணறும், மயக்கம் வர ஆரம்பிச்சிடும். அதனால இந்த மா இந்த ஒரு முழு மாத்திரையும் முக்கால் மாத்திரையும் ஒதுக்கிட்டு க அரை மாத்திரையும் ஒதுக்கிட்டு கால் மாத்திரை அளவு பயன்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்கள். அப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நாம் ஒரு வர்மத்தை, என் குரு சொல்லுவார் எப்பவுமே, ஒரு வர்மத்தை கற்றுக்கணும் அப்படின்னா அந்த வர்மத்தில் பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லா விஷயத்தையும் நம்ம அதை ஒரு ஒரு விஷயத்தில் முழுசாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதுக்கான வழியை நாம் செயல்படுத்த முடியும். அப்போ தான் நீ அதில் வந்து சிறந்து விளங்குவ அப்படின்னு சொல்லுவார். அதனால் என்னுடைய ஒரு அனுபவம், நான் ஒவ்வொரு வர்மத்தையும் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது என்னென்ன எல்லா விஷயம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் அந்த வர்மத்தை பயன்படுத்தணும் செல்ஃபாக. அடுத்தவங்களுக்கும் சரி. அரைகுறையாக சில பேர் சொல்லுவாங்க, இந்த வர்மத்தில் இந்த இடத்துல அழுத்தணும்னா உடம்பு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வர்மத்தை வந்து அதோடைய செயல்பாடு என்னென்னா நடக்கும் அதிகமாக அழுத்தினா அப்படின்றத விஷயத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுக்க மாட்டோம்.
ஸோ அது தப்பு. என்னுடைய குரு எனக்கு அப்படின்னு வழி நடத்தலை. ஸோ அதனால் என்னுடைய குரு எனக்கு என்ன எப்படி எனக்கு சொல்லி கொடுத்தாரோ அந்த முறையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால் இப்படி தான் நாம் வர்மங்களை தூண்டணும், செயல்படுத்தணும். அதோடைய கால், அரை, முக்கா, முழு மாத்திரை அளவு. ஸோ மாத்திரை அளவு பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வீடியோவில் ஃபஸ்ட்டு வீடியோ போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ அதாவது பிளேலிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வீடியோ இருக்கும். ஸோ varmakalai ஒன் not eight வர்மக்கலைன்னு இருக்கும். ஸோ அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So thank you very much. இந்த ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அது நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. இந்த மாதிரி பிரச்சனை உடையவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கூட. So thank you very much. நன்றி.